அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம், தக்ஷணாயனம், கிரீஷ்ம ருது, ஆடி 4 ஜூலை 20 ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை தசமி நண்பகல் 12:15 மணி அளவு வரை. அதன் பிறகு ஏகாதசி, கிருத்திகை நட்சத்திரம், கண்டம் நாம யோகம், பத்திரை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு கிருத்திகை விரதம். மாதந்தோறும் வரக்கூடிய மாத கிருத்திகை இன்றைக்கு. இதே கிருத்திகை இந்த ஆடி மாதத்தினுடைய கடைசியில் வருகிறது. அப்போது ஆடி கிருத்திகை. இப்போ இன்றைக்கு கிருத்திகை ஞாயிற்றுக்கிழமையோடு வருகிறதுனால ரொம்ப விசேஷம், ரொம்ப சிறப்பு. கிருத்திகை அப்படின்னு சொல்கிறது நவக்கிரகங்களில் சூரியனுடைய நட்சத்திரமாக இருக்கிறது. கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இது மூணு சூரியனுடைய நட்சத்திரம். ஞாயிற்றுக்கிழமைக்கு யார் அதிபதி? ஞாயிற்றுக்கிழமை யாரோடது? சூரியனோடது. அப்போ சூரியனுடைய பலம் இன்றைக்கு அதிகமாக இருக்கின்றது. சூரியன் சம்பந்தமான விஷயம்தான் இன்றைய நாளில் ஆதிக்கம் மிகுந்ததாக இருக்கின்றது. அதனால இன்றைய நாளில் நம்ம கிருத்திகை விரதம்னு சொன்னால் அந்த விரதம் இருக்கும்போது முருகப்பெருமானுக்காக அந்த விரதம் இருப்போம், முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தை பெறுவோம். கிருத்திகையில் விரதம் இருக்கும்போது அது சூரியனுடைய நட்சத்திரமாக இருக்கிறதுனால சுயஜாதகத்தில் சூரியன் சம்பந்தமான எப்படிப்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் அதுவும் தெரிந்து கொண்டே வரும். சூரியன் ஜாதகத்தில் தோஷத்தில் இருக்காருன்னு சொன்னால் சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது ரொம்ப விசேஷமான பலன் கிடைக்கும். சூரியனுடைய கிழமையாக இருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வழிபாட்டு நாளாக கொண்டிருக்கும் போது நல்ல பலன் கிடைக்கும். அதுபோல் சூரியனுடைய நட்சத்திரங்களாக இருக்கக்கூடிய கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரங்களில் ஆலயம் சென்று அர்ச்சனை செய்வது, இந்த நட்சத்திரங்களில் சூரியன் சம்பந்தமான ஏதாவது பொருட்களை தானமாக கொடுப்பது, சூரியன் சம்பந்தமான அந்த தானியங்கள் போன்ற விஷயங்கள்லாம் கொண்டு தர்மம் செய்வது, இதெல்லாம் செய்யும்போது மிக விசேஷமான பலன் கிடைக்கும். அப்போ இன்றைக்கு சுயஜாதகத்தில் சூரியன் சம்பந்தமாக யாருக்கெல்லாம் தோஷம் இருந்தோ அது நிவர்த்தி ஆகும். முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தினால நிவர்த்தி ஆகும். அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு ஜாதகத்தில் சூரியன்னு சொல்லக்கூடியவர் சனியோடு சேர்ந்திருந்தால் அது தோஷமாக சொல்லப்படுகிறது. ராகுவோடு சேர்ந்திருந்தாலோ கேதுவோடு சேர்ந்திருந்தாலோ அது தோஷமாக இருக்கும். சூரியன் சுக்கிரன் சேர்ந்து சுக்கிரன் சூரியனிடத்துல மிக அருகாமையில் நெருங்கிய பாகையில் இருந்தாலோ ரொம்ப தூரம் விலகி இருந்தாலோ தோஷமாக அதை எடுத்துக்கொள்ளலாம். சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் கலத்தர பாவம் சொல்லக்கூடிய 7ஆம் இடத்துல இருந்தாலோ, பெண்களுடைய ஜாதகத்தில் மாங்கல்ய ஸ்தானம் சொல்லக்கூடிய 8ஆம் இடத்துல இருந்தாலோ தோஷமாக சொல்லப்படும். இதுபோல் 2ஆம் இடத்துல இருந்தாலும் கூட தோஷம் அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. இப்படி சூரியன் செவ்வாயோடு சேர்ந்து குறிப்பிட்ட ஸ்தானங்களில் இருக்கும்போது தோஷம். அதன் பிறகு சுக்கிரனோடு சேர்ந்து ரொம்ப நெருங்கி சுக்கிரன் இருந்தாலும் ரொம்ப விலகி இருந்தாலும் தோஷமாக இருக்கும். சனி, ராகு, கேது இந்த கிரகங்களோடு சேர்ந்து இருந்தால் தோஷமாக இருக்கும். அதன் பிறகு சூரியன் வந்து ஜாதகத்தில் துலா ராசியில் இருக்கும்போது அது வந்து நீச்சமாக கருதப்படும். துலா ராசியில் எந்த பாகையில் இருக்கார் அப்படின்றத பொறுத்து இது மாறுபடும். அதன் பிறகு சூரியன் வந்து ஜாதகத்தில் ஒருவருடைய லக்னத்திலிருந்து 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்துல இருந்தால் தோஷம். அது முழுமையான தோஷம் கிடையாது. அதில் 12, 6 இது வந்து அவ்வளோ தோஷம் இல்லை. 6 வந்து யோகமான பலன்னு கூட சொல்லலாம். 8ல் இருந்தார்னு சொன்னால் கொஞ்சம் அதிகமான தோஷமாக அதை எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். இப்படியெல்லாம் வந்து சூரியன் ஜாதகத்தில் இருந்தால் பலம், சூரிய பலம் நமக்கு கிடைக்காம இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து மாதந்தோறும் கிருத்திகை விரதம் இருந்தால், நீங்கள் சூரியனுக்குன்னு தனியாக கூட எதுவும் பண்ண வேண்டாம். கிருத்திகை விரதம் முருகப்பெருமானுக்காக இருந்து அவருக்கு போய் அபிஷேகம் பண்ணுறீங்க, அலங்காரம் பண்ணுறீங்க, நிறைய பிரசாதங்களை கொண்டு போய் நைவேத்தியம் பண்ணி நிறைய பேருக்கு விநியோகம் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு வந்து அந்த பலன் கிடைச்சிரும். அது இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால சூரியன் சம்பந்தமான அம்சம் வந்து அதிகமாயிடுச்சு. நிறைய பேருக்கு வந்து விடுப்பு நாளாக இருக்கிறதுனால இன்றைய நாளுக்கான வழிபாட்டிற்கு நமக்கு நேரமும் கிடைச்சிருது. அதனால் இன்றைய நாள் வந்து கிருத்திகை விரதம் இருந்து முருகப்பெருமானுடைய அருளை பெறுவோம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலைகள். ரிஷபராசியில் சந்திரன் சுக்கிரன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. சந்திரன் வந்து மேஷத்திலிருந்து காலையில் ரிஷபராசிக்கு வந்துவிட்டார். இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி என்பர்களே, இந்த நாள் வந்து உங்களுக்கு பேச்சாற்றல சிறந்து விளங்குறது, பண வரவு கிடைக்கிறது. வீடு, வண்டி, வாகனம், மனை போன்ற விஷயங்களை வாங்குவதற்கு கொஞ்சம் பொருள் பற்றாக்குறையாக இருக்குன்னு சொன்னால் பொருள் உதவி கிடைக்கிறது. இந்த பலன்லாம் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திரன் சுக்கிரனுடைய சேர்க்கை. அதில் சந்திரன் வந்துட்டு சூரியனுடைய கிருத்திகை நட்சத்திர சாரத்தை பெற்றிருக்கார். சூரியன் 5ஆம் அதிபதி 4ல் இருக்கார். அதனால சொத்து வாங்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. மேலும் 5ஆம் அதிபதியாக சூரியன் இருந்து 4ல இருந்து சந்திரனுக்கு சாரம் கொடுக்குறாரா, சுக்கிரன் சேர்ந்து இருக்காரா, பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல அனுபவிக்க முடியாத நிலை இருந்தால் அனுபவிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. அப்போது அந்த 2ஆம் இடம் தனஸ்தானம், அதற்கு பொருள் பற்றாக்குறை இருக்கும்போது யாராவது உதவுவாங்க. குடும்பஸ்தானத்தில் சந்திரன் இருக்கார். குடும்ப நபர்கள் எல்லாரும் சேர்ந்து அனுபவிக்கக்கூடியதுன்னு சொல்லக்கூடியது இது போல வீடு, வாகனம் போன்ற விஷயங்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. ஆனால் எல்லாம் கூடி வரும் வரை நிதானமாக இருக்கணும். பொறுமையாக இருந்தால் பலனை அடையலாம். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் ஏற்படவிருக்கிறது. இன்றைய நாளில் ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஜென்ம நட்சத்திரம் என்பதை நினைவில் கொண்டு இருக்கணும். கட்டாயம் நீங்கள் வந்து காலை நேரத்தில் கோயிலில் போய் முருகப்பெருமானை பாருங்கள். நேரம் இல்லையா, வசதி வாய்ப்பு இல்லையா, முருகர் சம்பந்தமாக உங்களுக்கு தெரிந்த நாமாவளிகளை நீங்கள் சொல்லி கொண்டிருந்தாலே பாடல் பாடுறது ரொம்ப எளிது. யாருக்கு வருமோ அதை பாடினாலே இந்த நாள் அனுகூலமாக இருக்கும்.
ரிஷபராசி அன்பர்களே, ராசியில் சுக்கிரன் மற்றும் சந்திரனுடைய சேர்க்கை ஏற்பட்டிருக்கு. ராசியில் சுக்கிரன் மட்டும் இருந்தாலே சந்தோஷமாக இருக்கலாம், உற்சாகமாக இருக்கலாம், ஆனந்தமாக இருக்கலாம், நல்ல கம்பீரமாக தோற்ற பொலிவோடு இருக்கலாம். தன்னை வந்து நல்லா அலங்காரம் படுத்திக்கலாம், அழகுபடுத்திக்கலாம், விலையுறந்த ஆடை ஆபரணங்களை அணிந்து கொள்ள முடியும். இதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வேலையினால கம்பீரமாக இருக்கலாம். வேலையை அவ்வளோ பர்ஃபெக்டாக செய்கிறது, அவ்வளோ தொழில் சுத்தம்னு சொல்லுவாங்க, அப்படி செய்கிறது. இன்னொன்று வந்து பேச்சு, அந்த அளவிற்கு ஒரு பேச்சானது ஒருத்தருக்கு இருக்கும், அதை கொண்டே அவர் மேலே நமக்கு ஒரு மதிப்பு வரும். இப்படி ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் வந்து உயர்ந்து தெரியக்கூடிய யோகம் வந்து ராசியில் சுக்கிரன் இருந்தால் கிடைக்கும். இப்போ சந்திரன் சேர்ந்திருக்கார், அந்த சந்திரன் சூரியன் சாரத்தில் இருக்கார். அப்போ இந்த திறமைகளெல்லாம் கொண்டு நீங்கள் முதலிடம் பிடிக்கிறதுக்கான ஒரு அமைப்பு இருக்கிறது. அலுவலகத்தில் ஒரு உயர் பதவின்னு சொன்னால் இன்றைய நாளில் நீங்கள் வந்து உங்களுடைய பெயரை கொடுக்கறதுக்கு ஞாயிற்றுக்கிழமை விடுப்பு நாள் வீட்டில் இருக்கீங்கன்னா கூட அதற்கான வேண்டுதலை செய்யலாம். அதற்கான ஒரு விஷயங்களை எழுதி வைக்கிறது, மெயில் போடுறது போன்றதெல்லாம் முன்னாடியே நீங்கள் பிளான் பண்ணி டிராஃப்டில் வச்சுக்கலாம். நாளைக்கு வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணலாம். அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் செய்யும்போது நல்ல பலன் உங்களுக்கு ஏற்படும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் ஜென்ம நட்சத்திரமாக இருக்கிறது இல்லையா, அதனால் நீங்கள் பெரியவர்களிடத்துல ஆசை பெற்று நாளை தொடங்குறது நல்லது. கிருத்திகைன்னு சொன்னால் சூரியன், சூரியன்னா அப்பா, அப்பா கிட்ட ஆசை பெறணும். அதுபோல் பெரியவர்கள் வந்து உங்களுக்கு நல்ல அறிவுரை சொன்னால், வழிகாட்டுதல் கொடுத்தா ஏற்றுக்கொள்ளணும். மேலும் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரன்றதுனால முடிஞ்சா விரதம் இருக்கலாம். முடியலன்னு சொன்னால் முருகப்பெருமானை வழிபட்டு நாளை தொடங்கினா போகிறோம். அப்படி இல்லை சாயந்தரத்துக்கு தான் எனக்கு முடியும் போகிறதுக்கு, கோயிலுக்கு போகிறதுக்குன்னா தாராளமாக மாலை நேரத்தில் நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். இப்படி செய்யும்போது இந்த நாள் அனுகூலமாக இருக்கும். ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான நாளாக இந்த நாள் இருக்க போகின்றது. இன்றைக்கு வந்து தொலைதூர பிரயாணம், உயர்கல்வி போன்ற விஷயங்களில் நல்ல பலன் கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு மகத்தான பலன் வந்து சேரப்போகிறது. சொத்துக்களில் இருக்கக்கூடிய வில்லங்கம் பிரச்சனை அதெல்லாம் சரி செய்யக்கூடிய யோகமானது இருக்கும். திருமண விஷயங்களில் தவறான முடிவு எடுத்தாச்சு, அதை வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பானது இருக்கும். கணவன் மனைவியிடையே சண்டை சச்சரவு, யாரோ ஒருத்தர் இறங்கி போனோம் இல்லையா, அது நீங்களாக இருப்பீங்க. அப்படி இறங்கி போய் விட்டு கொடுத்து சமாதானமாகி எதிர்காலத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடியதற்கான பிள்ளையார் சுழியை இன்றைக்கு போட முடியும். மிதுனராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நிறைய சம்பாதிக்கணும், நிறைய படிக்கணும், பெரிய வீட்டில் இருக்கணும், நல்ல வசதியாக இருக்கணும், இப்படிலாம் ஆசை இருக்குது. ஆனால் இது வரைக்கும் எதுவும் நடக்கலை. இன்றைய நாளில் அதெல்லாம் நடக்கும்னு நீங்கள் நம்புங்க. நம்ம எதை வந்து விரும்புகிறோமோ, எதை நினைக்கிறோமோ கட்டாயம் அது நமக்கு கிடைக்கும். அது கிடைக்கணுன்றதுக்காக தான் அதை நம்ம விரும்புகிறோம், இல்லை நம்ம விரும்ப மாட்டோம். மிகப்பெரிய பதவியில் இருக்கக்கூடியவர்கள், அரசியலில் பெரிய நிலையில் இருக்கக்கூடியவர்கள், விளையாட்டு வீரர்கள்லாம் அதை உறுதியாக நம்பியிருப்பார்கள். இந்த நிலையை நான் அடைவேன், இது எனக்கு வேணும்னு சொல்ல, அதனால தான் கிடைக்குது. அப்படி உறுதியாக நினைக்கிறதுக்கான நாளாக இந்த நாள் இருக்குது.
ராசியில் குரு இருக்கார். ராசிக்கு 2ஆம் இடத்துல சூரியன் புதன், ராசிக்கு 12ஆம் இடத்துல சுக்கிரன் சந்திரன். 5 கிரகங்கள் வந்து ராசியை ஒட்டி இருக்கு. அதில் குரு ராசியில் இருக்கும்போது இதை வந்து நல்ல விதமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். நிறைய கிரகங்கள் சேருவது, நிறைய கிரகங்கள் அருகாமையில் இருக்கிறதுன்னு சொன்னால் கிரக யுத்தம் அல்லது கிரக சேர்க்கையினால தோஷம் ரொம்ப பக்கத்தில் இருக்குன்னு சொல்லலாம். குரு நடுவில் இருக்கிறதுனால நீங்கள் இந்த யோகத்தை வந்து பயன்படுத்தி கொள்ள முடியும். பெரிய நிலையை அடைவதற்காக இன்றைக்கு முடிவெடுக்க முடியும். மிருகசிரேஷ நட்சத்திர அன்பர்களுக்கு மகத்தான பலன் பெறக்கூடிய யோகம் இருக்கிறது. இன்றைக்கு எப்படிப்பட்ட தடை இருந்தாலும் அந்த தடையை உடைத்து நீங்கள் வந்து முன்னேற முடியும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் உண்டு. ஆனால் இன்றைய நாளில் கோபதாபங்களுக்கு நீங்கள் இடம் தரக்கூடாது. தேவையற்ற விஷயங்களை செய்கிறத தவிர்த்துட்டா போதுமானது. வேற எந்த ஒரு தடையும் பிரச்சனையும் உங்களுக்கு இல்லை. புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் வந்து சேரப்போகிறது. இன்றைய நாளில் நீங்கள் வந்து ஒரு நல்ல ஊழியரை இழந்தீங்க பிஸ்னஸில் அப்படி சொன்னால், ஒரு நல்ல ஃப்ரெண்டை வந்து கோபதாப சண்டையில் வந்து நீங்கள் மிஸ் பண்ணுறீங்கன்னா திரும்ப இவங்க கிடைக்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. கடகராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து விசேஷமான யோக பலன் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் ராசியாதிபதி சந்திரன் சஞ்சரிக்கும் போது அவர் வந்து உச்சபலத்தை அடைவார். அப்படி ராசியாதிபதி உச்சபலம் பெற்று அந்த வீட்டு அதிபதி சுக்கிரனோடு சேர்ந்திருக்கார். ராசியில் சூரியன் புதன் சேர்ந்திருக்காங்க. அதனால் கல்வியோ உத்தியோகமோ பிஸ்னஸோ நீங்கள் வந்து முதலிடத்தை பிடிக்கணும் அப்படின்னு சொன்னால் அதற்கான விஷயங்களை இன்றைக்கு கற்றுக்கொள்ள முடியும். நல்ல கல்வி கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும். வேலை கிடைக்கிறதுக்கான விஷயங்களெல்லாம் தயார்படுத்திக்க முடியும். பிஸ்னஸில் பெரிய அளவுக்கு வரத்துக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யலாம். குறிப்பாக வந்து ஒரு கட்டுப்பாடு ஒழுக்கம் யாரிடத்துல இருக்கிறதோ அவர்கள் வந்து வாழ்க்கையில் சாதிப்பார்கள். வாழ்க்கையில் சாதித்தவர்கள், வெற்றி அடைந்தவர்கள் எல்லாமே தனக்குன்னு ஒரு டைம் டேபிள் வச்சுருப்பாங்க. அதை அவங்க மாற்றிக்கவே மாட்டாங்க, காம்ப்ரமைஸே ஆக மாட்டாங்க. அதை ஃபாலோ பண்ணியே ஆவாங்க. உடற்பயிற்சி செய்கிறதா இருக்கலாம், அதிகாலையில் எழுந்துக்கிறதா இருக்கலாம், படிக்கிறதுக்கான நேரம், திட்டமிடுறதுக்கான நேரம், தன்னுடைய ஆரோக்கியத்திற்கான நேரம், ஃப்ரெண்ட்ஸுக்கு பொழுதுபோக்குக்கு இவ்வளோ நேரம் தான் கொடுப்பேன், இவ்வளோ தான் செலவு செய்யும், இப்படிலாம் நிறைய வச்சுருப்பாங்க. அது போன்ற விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் நீங்கள் வந்து திட்டமிட முடியும். ஏன்னா நீங்கள் கடகராசின்னும் போது சந்திரனுடைய ஆதிக்கத்தில் இருப்பீங்க. ஒரு நாள் மாதிரி ஒரு நாள் இருக்க முடியாது. அதனால தான் உங்களுக்கு வந்து பெரிய அளவிற்கு முன்னேறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ இன்றைக்கு சந்திரன் உச்சமாக சுக்கிரனோடு வைராக்கியத்தை தரக்கூடிய சுக்கிரனோடு இருக்கிறதுனால, ராசியில் சூரியன் புதன் இருக்கிறதுனால நீங்கள் வந்து இப்படி தான் நான் இதன் பிறகு இருக்க போகிறேன் அப்படின்ற ஒரு தீர்மானத்தை வைத்தா, எழுதி வைத்தா கட்டாயம் அதை கடைபிடிக்க முடியும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பொன்னான பலனை பெறுவீர்கள். மிகப்பெரிய சவால்களை கூட சுலபமாக நீங்கள் வந்து எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நிலையில் இன்றைய நாளில் இருப்பீங்க. பூச நட்சத்திர அன்பர்கள் நற்பலனை பெற முடியும். ஆனால் இன்றைக்கு வந்து ஏதோ ஒரு உதவி உங்களுக்கு தேவையாக இருக்கும். நல்ல நபருடைய துணை கிடைக்கும்போது இன்றைய நாளில் நீங்கள் வந்து அடுத்த நிலைக்கு போக முடியும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. அந்த நட்சத்திரத்துக்கானவர் புதன் ராசியிலே இருக்கார். அதனால கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவீர்கள்.
சிம்மராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு வந்து ஜீவன பாவத்தில் சந்திரன் சுக்கிரனுடைய சேர்க்கை இருந்து கொண்டு இருக்கின்றது. அதனால் உங்களுடைய கடமைகள் என்னவோ அதெல்லாம் செய்யறதுக்கான எண்ணமானது உங்களுக்கு ஏற்படும். ராசியாதிபதி 12ல் புதனோடு சேர்ந்து இருக்கார். அதனால் எங்கெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணீங்க, எங்கெல்லாம் தப்பு பண்ணீங்க, எந்த வாய்ப்பெல்லாம் விட்டுட்டீங்க, அதெல்லாம் ரியலைஸ் பண்ண முடியும். 12ல் சூரியன் புதன் இருக்கிறதுனால வெளியூரில் தான் படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது, வேலை கிடைக்குது, தாராளமாக ஏற்றுக்கொண்டு போகலாம். அஷ்டம சனி வேறு நடக்குது, இப்போ வெளியூரில் போகாத அப்படின்னு சொல்கிறத விட அஷ்டம சனி நடக்குது, கஷ்டப்பட போகிறீங்க. அப்போ வெளியில் போய் படிக்கிறதுக்கோ வேலை பார்க்குறதுக்கோ இருந்தால் அந்த கம்ஃபர்ட் ஜோனை மிஸ் பண்ணிவிடுவோம். எங்கேயோ இருந்து அந்த தட்பவெட்ப நிலைக்கு நம்ம வந்து அடாப்ட் ஆகிட்டு அங்கே கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு குடும்பத்தை மிஸ் பண்ணிட்டுருக்கோம். அப்போ அஷ்டம சனி வேலை செஞ்சிருச்சு, அது தவிர வேறு என்ன கொடுக்க போகுது அப்படின்றதாக எடுத்துக்கலாம். வெளியூரில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்றுக்கொள்ளலாம். மக நட்சத்திர அன்பர்களுக்கு மகத்தான பலன் கிடைக்கும். ஆனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்து தெளிவாக இருக்கணும். குழப்பத்தோடு அல்லது தயக்கத்தோடு ஒன்றை வந்து ஏற்றுக்கொள்ளவோ நிராகரிக்கவோ கூடாது. அது திருமணத்திற்கான வது வரனாக இருந்தாலும் சரி, கிடைக்கக்கூடிய வேலையாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்தாலும் சரி, குழப்பத்தோடு ஏற்றுக்கொள்ளவும் கூடாது, தவிர்க்கவும் கூடாது. பூர நட்சத்திர நண்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. ஆபரணங்களுடைய சேர்க்கை ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. சுக்கிரன் பூர நட்சத்திரம், அந்த சுக்கிரன் 10ல் இருக்கார், சந்திரன் உச்சம் பெற்று இருக்கார், விரையாதிபதி விரயத்தில் சூரியன் இருக்கார். செலவு செய்து ஆபரணம் வாங்கக்கூடிய யோகமானது இருந்து கொண்டு இருக்கிறது. உத்திர நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். இந்நாளில் நீங்கள் கோபத்தினால, உங்களுக்கு நியாயமாக நல்லதற்காக தான் கோபம் வந்திருக்கும், இருந்தாலும் கோபத்தினால நீங்கள் வந்து உங்கள் உறவுகளை நட்புகளை வந்து கொஞ்சம் மிஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு அதெல்லாம் சரியாகும். கன்னிராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து மிகச்சிறந்த பலன் தரக்கூடிய நாளாக இருக்குது. உங்களால் உங்களுடைய பெற்றோருக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யறதுக்கான ஒரு விஷயத்தை திட்டமிடலாம். பித்ருஸ்தானம், அந்த இடத்துல மாத்திருக்காரகன் சந்திரன் இருக்கார். மாத்திருக்காரகன் சந்திரனுடைய கடக ராசியில பித்திருக்காரகன் சூரியன் இருக்கார். பித்ருஸ்தானத்தில் பித்ருஸ்தானாதிபதி சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். அப்போ பெற்றோருக்கான நாள் இது. நம்ம வாழ்க்கையில நமக்கு வந்து ஆயிரக்கணக்கான நாட்கள் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக கழிகிறது. கொஞ்ச நாளுக்கு பிறகு நம்ம வந்து இந்த நாளில் என்ன செஞ்சோன்றது நமக்கு ஞாபகம் கூட இருக்க போகிறது கிடையாது. அதனால் ஒரு நாள் முழுக்க நம்ம ஒரு நல்ல விஷயத்துக்கு ஸ்பெண்ட் பண்ணோம்னா ஒன்றும் தப்பு கிடையாது. அப்போது இன்றைக்கி அம்மா அப்பாவோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு என்ன பிடிக்கும், அவங்களுக்கு என்ன தேவை, உங்களால் என்ன செய்ய முடியும் அப்படின்றத பாருங்கள். இதெல்லாம் செய்யறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. அதை செய்கிறீங்கன்னு சொன்னால் அதனால் கிடைக்கக்கூடிய ஒரு சந்தோஷம், அவங்க மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதம் உங்களை மிகச்சிறந்த நிலைக்கு கொண்டு போகும். இப்போ அம்மா அப்பாக்கே வந்து ஒரு சண்டைன்னு சொன்னால் நிறைய குடும்பங்களில் தன்னுடைய பிள்ளைகளுக்காக தான் அவங்க ஒற்றுமையாக இருப்பாங்க. என் குழந்தைகளுக்காக தான் நான் இங்கே இருக்கிறேன், நான் சேர்ந்து இருக்கிறேன் அப்படின்னு நிறைய தாய்மார்கள் சொல்லுவாங்க. அப்படியாக பெற்றோர் வாழ்க்கை முழுக்க தியாகம் பண்ணுறாங்க. இன்றைக்கு ஒரு நாள் பெற்றோருக்காக கொடுங்கள், விடுப்பு நாளாக கூட இருக்குது. அதனால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். உத்திர நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். ஆனால் வந்து முடிவுகளை நிதானித்து எடுக்கணும்.
அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் வந்து சந்தோஷமாக நிம்மதியாக உங்களால் இருக்க முடியும். நல்ல செலவுகளை பண்ண முடியும். கஷ்டம்னு வந்து உங்ககிட்ட கேட்குறவங்களுக்கு உதவ முடியும். அல்லது நீங்களாக தேடி சென்று யாரோ ஒருத்தருக்கு ஏதோ தேவையை நிறைவேற்றி அதனால் சந்தோஷப்பட முடியும். சில பேருக்கு வந்து நிறைய பொருள் இருந்து நல்லா என்ஜாய் பண்ணி சுற்றி ஊர் உலகம் எல்லாம் பார்த்து கூட பெருசாக வந்து ஒன்றும் திருப்தியாக இல்லை, லைஃபை போர் அடிக்குதுன்னுவாங்க. அப்போ இது போல் கஷ்டப்படுறவங்களுக்கு போய் கொடுத்து பாருங்கள், அது கொடுக்கக்கூடிய சந்தோஷமே அலாதியாக இருக்கும். சித்திரை நட்சத்திர நண்பர்களுக்கு சாதக பலன் இருக்கும். இந்த நாளில் பெரிய நபர்கள், செல்வாக்குள்ள நபர்கள் வந்து ஏதாவது ஒரு கஷ்டத்தை உங்களுக்கு கொடுத்துருந்தாங்கன்னா அதை சரி பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. துளாராசி அன்பர்கள், 8ல் சந்திரன் இருக்கார், சந்திராஷ்டமம். துளாராசியை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் வரும்போதெல்லாம் சந்திரன் உச்சமாகத்தான் இருப்பார். அதனால் அது வந்து மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த சந்திரன் வந்து சூரியன் சாரத்தில் இருப்பார், சுயசாரத்தில் இருப்பார், அதன் பிறகு செவ்வாயோட சாரத்தில் இருப்பார். எந்த சாரத்தில் இருக்காருன்னு பார்த்து சாரம் கொடுத்த கிரகம் எங்கே இருக்குன்னு பார்க்கணும், ராசியாதிபதி எங்கே இருக்கார் அப்படின்றத பார்க்கணும். இதெல்லாம் பார்த்து தான் நம்ம ஒரு முடிவுக்கு வரணும். இப்போ சந்திரன் வந்து 8ஆம் இடத்துல இருக்கார், சூரியன் சாரம் கொடுத்துருக்கார், சூரியன் ஜீவனத்தில் இருக்கார். சுக்கிரன் வந்து ராசியாதிபதி சந்திரனோடு சேர்ந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கார். இன்றைய நாள் வேலை அதிகமாக இருக்கும். யாராவது உங்களுக்கு ஏதாவது பொறுப்பை கொடுத்துடுவாங்க. ஒரு நாள் ரிலாக்ஸாக ஓய்வாக வீட்டில் இருக்கலாம், நிம்மதியாக இருக்கலாம், நல்லா தூங்கலாம்னு நினச்சா யாரோ ஒரு கெஸ்ட் வந்துடுவாங்க. அதுபோல் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டியது இருக்கும், கோயிலுக்கு போக வேண்டியது இருக்கும், அதுபோல் வீட்டை சுத்தம் பண்ண வேண்டியது இருக்கும், ஏதோ ஒரு வேலை இருக்கும். அதை ஏற்றுக்கொண்டு செய்யுங்க, அவ்வளோதான். இன்றைய நாளை வந்து நீங்கள் பிளான் பண்ணாதீங்க, என்ன நடக்குதோ அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அது செய்யும்போது உங்களுக்கு எந்த ஒரு மன வருத்தமும் இருக்காது. சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டமமே இருந்த போதும் கூட இன்றைக்கு செய்யக்கூடிய செயலில் முழு கவனத்தோடு இருக்கும்போது அது சிறப்பாக செய்து முடிக்க முடியும். சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தாக்கம் அதிகமாக இருக்கிறது. நிதானமாக இருக்கணும். குறிப்பாக ஆகார நியமம் அதை கொண்டிருக்க வேண்டியது அவசியம். அப்போ நீங்கள் கிருத்திகை விரதம் இருக்கீங்கன்னு சொன்னால் ஆகார நியமம் அதுக்குள்ளே வந்துடுதுன்னு அர்த்தம். அப்படி இருக்க முடியாதவர்கள் இன்றைய நாளில் ஒரு பொழுது இருக்கலாம், அல்லது வந்து எளிமையான குறைவான ஆகாரம், வீட்டு உணவு இதை வந்து எடுத்துக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை டெய்லி சமையல் பண்ணுறோம், இன்றைக்கி ஒரு நாள் வெளியில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை வேண்டாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுங்க. விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலன் கிடைக்கப் போகிறது. சந்திராசிரமே இருந்த போதும் கூட ஏதாவது ஒரு வகையில் பணம் வரும். அதாவது ஏதாவது ஒரு வகையினா நல்ல வகையில் வரக்கூடிய பணத்தை ஏற்றுக்கொள்வது நல்லது. தீய வழியில் பணம் வருதுன்னா அப்பயே வேண்டாம் அப்படின்னு சொல்லிடலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து நிம்மதி தரக்கூடிய, சந்தோஷம் தரக்கூடிய, சுகம் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. 7ல சந்திரன் சுக்கிரனுடைய சேர்க்கை ஏற்படுகிறது. தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் கூட உச்ச பலத்தோடு இருக்கார், சுக்கிரனோடு சேர்ந்திருக்கார். ரெண்டு பேரும் சேர்ந்து ராசியை பார்க்குறாங்க. அஷ்டமத்தில் இருந்த சூரியன் வந்து விடுபட்டுட்டார், அங்கிருந்து நகர்ந்து 9ஆம் இடத்துக்கு வந்துட்டார். அதனால ஏதோ ஒரு இனம் புரியாத கவலை, கஷ்டம், உடல் உபாதை அதுலேருந்து மீண்டு வந்துடுவீங்க. பணப்பற்றாக்குறை, பணத்தட்டுப்பாடு அது வந்து சரியாக போயிடும். ஏதோ ஒரு நிம்மதியே இல்லாமல் எப்பயும் வந்து வேலை வேலைன்னு மிஷின் லைஃபாக இருக்குது, கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அப்படியாக இன்றைய நாளில் வந்து உங்களை ஆசுவாசப்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய குடும்ப நபர்களுடைய திருமண விஷயங்களை எடுத்து அதில் நீங்கள் ட்ராவல் பண்ணுறது, எல்லாம் சேர்ந்து கோயில் குளங்களுக்கு போயிட்டு வர்றது, இப்படிப்பட்ட விஷயங்கள் ஒரு சில பேருக்கு நடக்கும். இன்றைய நாள் சந்தோஷமாக இருப்பீங்க.
விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷ பலன் கிடைக்கிறது. உங்களுடைய தேவைகளுக்கு பணம் கிடைக்கும். கடன் வாங்க வேண்டிய நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கடன் கிடைச்சிரும். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. ஆனால் இன்றைய நாளில் நீங்கள் தெரிந்த விஷயங்களை செய்யணும், தெரிந்தவர்களை நம்பணும், புது விஷயங்களை கவனமாக இருக்கணும். கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. குறிப்பாக சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல இன்றைய நாளில் உங்களுக்கு ஏதாவது ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. நீண்ட காலமாக விற்க முடியாத சொத்துக்கள் இருந்து அதை விற்கிறதுக்கு என்னதான் வழி அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இன்றைய நாளில் அதற்கான பிரார்த்தனையை முருகப்பெருமானிடத்தில் வைக்கலாம். தனுர் ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து மிகச்சிறந்த பலன் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. உங்களுக்கு ஏதாவது ஒரு உடல் உபாதை இருந்து கொண்டே இருந்தா, அவ்வப்போது வந்து கொண்டே இருந்தா, எது உங்களுக்கு வீக், அதை வந்து இன்றைக்கு சரி செய்யலாம். அதை சரி செய்யறதுக்கான வழியை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அஷ்டமாதிபதி சந்திரன் ருணரோக சத்துருஸ்தானத்தில் இருக்கார். அந்த ஸ்தானாதிபதி சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். சந்திரனுக்கு சூரியன் சாரம் கிடைக்கிறது. அந்த சூரியன் அஷ்டமத்தில் இருக்கார். எது பிரச்சனை அப்படின்றத பற்றி சிந்திக்கலாம். நிறைய செலவு பண்ணுறீங்க, பணம் தான் பிரச்சனை. அல்லது உடலில் ஏதோ ஒரு குறிப்பிட்ட பாகம் வந்து உங்களுக்கு ஒத்துழைக்கல, வீக்காக இருக்குது, அதான் பிரச்சனை இப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய பேச்சு தான் பிரச்சனை. கோபமாக பேசுகிறீங்க, ஆனால் நல்லது தான் பேசுகிறீங்க, அதனால் நிறைய எதிரிகள் வராங்க. அதை பார்த்து அதை சரி செய்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. மூல நட்சத்திர நண்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கப் போகிறது. நிதானத்தோடு கவனத்தோடு இருந்தால் பலன் கிடைக்கும். பூராட நட்சத்திர நண்பர்களுக்கு பொன்னான பலன் தரக்கூடிய நன்னாளாக இந்த நாள் இருக்கிறது. உங்களை ஏமாற்றியவர்கள் திருந்துவார்கள், மனம் வருந்துவார்கள், மன்னிப்பு கோருவார்கள். பண ரீதியாக பொருள் ரீதியாக நீங்கள் ஏமாற்றப்பட்டிருந்தால் திரும்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். ஆனால் இன்றைய நாளில் பெரியவர்களிடத்தில் எதுவாக இருந்தாலும் கேட்டு அதன் பிறகுதான் நீங்கள் முடிவெடுக்கணும், செயல்படுத்தணும். மகர ராசி அன்பர்களே, இந்த நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கிறது. ஏழாம் அதிபதி சந்திரன் ஐந்தாம் இடத்தில் இருக்கார். ஐந்தாம் அதிபதியோடு சேர்ந்திருக்கார். விரும்பியது கிடைக்கும். ஏழுல சூரியன் புதன் சேர்ந்திருக்கிறார்கள். விரும்பிய கல்வி, விரும்பிய தொழில், இதற்கான யோகம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அஞ்சுல சுக்கிரனோடு சந்திரன் சேர்ந்திருக்கார். விரும்பியபடி மன வாழ்க்கை அமையக்கூடிய யோகம் இருக்கிறது. ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் சந்திரன் சேர்ந்திருக்கிறார்கள். அதனால புத்திர பேர் சம்பந்தமான தோஷம் இருந்தால் அது நிவர்த்தி ஆகும். அந்த புத்திரக்காரகன் குரு ஆறுல போய் மறைஞ்சிட்டார். அப்போ புத்திர பேர் தடை தாமதம் ஆகிறது. தீர்வு என்ன? முதல் தீர்வு வழிபாடு, பிரார்த்தனை, விரதம் இருக்கிறது, வேண்டிக்கிறது, நேர்த்திக்கடன். பிறகு வந்து நம்முடைய உணவு பழக்கத்தை மாற்றிக்கொள்ளணும். வேறு அன்றாட பழக்க வழக்கம் என்ன அதெல்லாம் மாற்றிக்கணும். நம்முடைய ஆடைகளில் மாற்றம் செய்தால் கூட அது வந்து நமக்கு பயன் தரும். நம்முடைய நித்திரை கொள்ளக்கூடிய அந்த சயன அறை அப்படின்னு சொல்லணும் இல்லையா, அந்த படுக்கை, தலை வைத்து படுக்கக்கூடிய திசை, இதெல்லாம் மாற்றினா கூட பலன் கிடைக்கும். அப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதெல்லாம் இன்றைக்கு தெரிந்து கொள்ளக்கூடிய யோகம் உங்களுக்கு ஏற்படும். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். ஆனால் இன்றைய நாளில் நீங்கள் ஒரு விஷயத்தை சுயமாக முடிவு பண்ணுறதை விட உங்களுடைய வெல்விஷர் யார் உங்களுக்கு நல்லது நினைக்கிறார்களோ அவர்களை கேட்டு முடிவு பண்ணுறது நல்லது. அது சொத்து வாங்குறதா இருக்கலாம், ஜஸ்ட் ஒரு ட்ரிப்பு போகிறதா இருக்கலாம், ஏதாவது பொருள் வாங்குறதா இருக்கலாம், படிப்பு வேலை சம்பந்தமாக இருக்கலாம். நல்லவர்களை கேட்டு முடிவு பண்ணுறது நல்லது. திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு திருப்தி தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. திருப்பம் தரக்கூடிய நாளாக கூட ஒரு சில பேருக்கு இருக்கும். வேலை மாற்றம் ஏற்படுவது, இடமாற்றம் ஏற்படுவது, இதற்கான அம்சங்கள் இருக்கிறது. அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. அதிர்ஷ்டம் உங்களுக்கும் கூட இருக்கிறது என்பதை இன்றைய நாளில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். 6ல் போய் குரு மறைஞ்சிருக்கார், அதிர்ஷ்டம் எப்படி வரும்? சுக்கிரன் நல்லா இருக்கார், சனி நல்லா இருக்கார். அதனால் இந்த நாள் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நல்ல காரியங்கள் நடந்தேறும். கும்பராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் வந்துட்டு உங்களை வளர்த்து கொள்ளணும்னு நினைப்பீங்க, சொந்த காலில் நிற்கணும்னு நினைப்பீங்க. வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு சொந்த வீடு ஆசை உருவாகும். இருசக்கர வாகனத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு 4 சக்கர வாகனத்தின் மீது ஆசையானது உண்டாகும். தங்க நகைகளை அணிந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு வைர நகையின் மேலே ஆசை வரும். அப்படி அடுத்த நிலையை நோக்கி நீங்கள் போவீங்க. எப்படி இது சாத்தியம்? 4ஆம் இடம் சுகஸ்தானம், அந்த இடம் வலுத்திருக்கிறது. சுக்கிரன் இருந்து சந்திரன் சேர்றாரு, அவர் 6ஆம் அதிபதி. 6ல் சூரியன் புதன் சேர்ந்திருக்காங்க. அதனால் உங்களுக்கு வந்து வாழ்க்கையை வளப்படுத்தி கொள்ள, வசதிப்படுத்தி கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். அதுக்கு வந்து கொஞ்சம் பணம் இருக்குது, கொஞ்சம் கடன் தேவைன்னா கடன் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. ஹோம் லோன் உங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி ரிஜெக்ட் ஆகிருக்குன்னு சொன்னால் மீண்டும் இப்போ வந்து நீங்கள் முயற்சிக்கலாம். வாகன கடன் உங்களுக்கு வந்து கிடைக்கல, இப்போ வந்து நீங்கள் முயற்சிக்கலாம். அதனால் கடன் கிடைக்க பெற்று வசதிகளை பெறக்கூடிய யோகம் இந்த நாளில் இருக்குது. அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் ஏற்படவிருக்கிறது. இந்த நாளில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் சந்தோஷப்படுவீங்க. பிறருடைய உதவி கிடைக்கும், நல்ல நட்பு கிடைக்கும். உறவினர்கள் கூட உங்களுக்கு வந்து நல்லவர்களாக தெரியக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சதய நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. ஆனால் இந்த நாளில் நீங்கள் நிதானமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். கடைசி வரை பிறரை பேச விட்டு அதன் பிறகு பேசணும். கடைசி வரைக்கும் ஒரு விஷயம் எப்படி போகுதுன்றதை நல்லா அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுடைய முடிவு எடுக்கணும். அப்படி இருக்கிறது நல்லது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் பிள்ளைகளால் சந்தோஷம் ஏற்படும், பணத்தினால சந்தோஷம் ஏற்படும், நல்ல பழக்க வழக்கம், நல்ல எண்ணங்களால் சந்தோஷம் ஏற்படும். ரொம்ப காலமாக நீங்கள் வந்து டயட் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க, உடற்பயிற்சி செய்திருப்பீங்க. அப்போ அதனால் உங்களுக்கு வந்து ஆரோக்கியம் ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் ஏதோ ஒரு பரிசோதனை எடுக்கிறீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படியான நல்ல செய்திகள் தெரிந்து கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய நாளில் இருக்குது. மீனராசி அன்பர்களே, இன்றைய நாள் வந்து உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இன்றைய பணிகளை மிகச் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். இன்றைக்கு நீங்கள் வந்து எங்கே போகணும்னு நினச்சிங்களோ, எதை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்ய முடியும். விலை அதிகமாக இருக்கக்கூடிய பொருட்களை மிகச் சரியாக தேர்ந்தெடுத்து வாங்க முடியும். அதுபோல் பயணங்களை சரியாக திட்டமிட முடியும். எதிர்காலத்திற்கு தேவையான சேமிப்பு, காப்பீடுகள் போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் தொடங்க முடியும். இன்வெஸ்ட்மெண்ட் எதில் வந்து முதலீடு செய்கிறது, இதெல்லாம் நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். இப்படியாக நல்ல விஷயங்களை முடிவு பண்ணக்கூடிய, நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும். இந்த நாளில் உங்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் கூட அதில் வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்கிறது. இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கிறது. ஆனால் சுய முடிவு, தனித்த முடிவு இல்லாமல் குடும்ப நபர்களோடு சேர்ந்து நல்ல விஷயங்களை பேசி முடிவு பண்ணணும். சுபகாரியம் தொடங்குறதா இருந்தால் எல்லாரும் சேர்ந்து ஒரு மனதாக முடிவெடுக்கக்கூடிய யோகம் இன்றைக்கு இருக்குது. ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. இன்றைக்கு நினைத்ததை செய்து முடிக்க முடியும்.
விரும்பிய இடத்திற்கு செல்ல முடியும். விரும்பிய பொருளை வாங்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. இந்த நாளில் கல்வி சம்பந்தமான அனுகூலமானது இருக்கிறது. இன்றைக்கு வந்து புதுசாக ஏதாவது ஒரு கலையை கற்றுக்கணும். சமையல் கலையாக இருக்கலாம், அல்லது வந்து உங்களுக்கு பிடித்த வேறு எந்த ஒரு இசை சம்பந்தமாக இருக்கலாம். கற்றுக்கொள்ளக்கூடிய யோகமானது ரொம்ப சாதகமாக உங்களுக்கு இருக்குது. இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு ஏகாதசி விரதம் இருக்க விஷ்ணுவை வழிபட தயாராகும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.